வணக்கம் மக்களே, நான் உங்கள் Pothihai goat farm. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முக்கூடல் ஆட்டுச்சந்தை. முக்கூடல் ஆட்டுச்சந்தையின் லைவ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. அப்படியே உள்ளே என்ட்ரி ஆயாச்சுன்னா அப்படியே இதில் ஃபுல்லாக நிற்கிறது வெள்ளாடுங்க தான். இன்றைக்கி எல்லாமே ஃபுல்லாக வெள்ளாடு, நல்லா கடா குட்டியாக நிற்கிது, நல்லாயிருக்கு. இதில் ஒரு பொடிசு நிற்கி பாருங்கள், கருங்குட்டி பொடிசு. அப்படியே பார்த்தாச்சுன்னா இங்கே ஒரு கன்னி கன்னி வெள்ளாடு ஒன்று நிற்கி. கன்னி நல்லா நெட்டு உயரம் இருக்குங்க, நெட்டு உயரம் இருக்குது, நல்லாயிருக்கும். அது அப்படியே உள்ள ஒரு வண்டி என்ட்ரி ஆகுது. ஒரே ஒரு குட்டி இருக்குது அதில். பார்த்தாச்சுன்னா அதில் ஒரு செம்பரி செம்பரி குட்டி, இந்த குட்டி நல்லா இருக்குங்க. அங்கே நிற்கிற குட்டி, இந்த ஒத்த குட்டி செம்பரி, சிவப்பு கலர் கழுத்தில் கயிறு போட்டிருக்கிறது நல்லா இருக்குது. அப்படியே உள்ளே போயாச்சுன்னா அப்படியே வாங்க உள்ளுக்குள்ளே போகலாம். இது ஃபுல்லாமே செம்மறி தான். இது ஃபுல்லாமே மொத்தமாக அப்படியே க கழுத்து கயிறு போட்டு மொத்தமாக கட்டியிருக்காங்க. செம்மறிங்களை அப்படியே கோயிலில் பார்க்கலாம். அப்படியே போயாச்சு அப்படின்னா இந்த இடம்லாம் பாருங்க, ஃபுல்லாக கும்பல் கும்பலாக பிடிச்சிருக்காங்க. இந்த கூண்டுக்குள்ளே எல்லாமே வந்து பொட்டை கிட்ட எல்லாம் மிக்சிங்கில் கிடக்குது. இது வெள்ளாடு. இது இந்த கூண்டில் அடகு வரங்க. இது எல்லாமே குட்டிகள் வந்து நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது, நல்லா சைஸாக இருக்குது, நல்லா பொட்டை குட்டிங்களாக இருக்குது. இந்த செவலை கலரு பொட்டை குட்டி எல்லாமே நல்லா இருக்குது பாருங்க. இதில் பார்த்தாச்சு அப்படின்னா இதெல்லாம் வெள்ளாடு செக்ஷனாக இருக்குது, எல்லாமே வெள்ளாடு தான். இது ஒரு லைனாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே அப்படியே ஒரு லைனாக இருக்குது. ஆமாம், எல்லாமே இது லைனாக வச்சுருக்காங்க. இதில் கிடக்க எல்லாமே வந்து பொடிசு, வெள்ளாடு பொடிசுங்க. இந்த ரெண்டு இது எல்லாமே லைனாக தான் இருக்குது. இது பாருங்க, வெள்ளாடு, வெள்ளாடுக்கு ஈக்குவலாக செம்மறி வந்துருக்குங்க. இது வந்து நல்லா இருக்கு பாருங்க, செவலை குட்டி நல்லா இருக்குது. இந்த கூண்டில் கிடக்கு பொடிசு கிடக்கு, பொடிசு. இதெல்லாம் வெள்ளாடு பொடிசுங்க. இதில் நீல வாழை வர குட்டிங்க எல்லாம் நல்லா இருக்குது. அந்த இதெல்லாம் இந்த இதெல்லாம் வருங்க, கொஞ்சம் நல்லா நீள வாழை வரும், நல்லா நெட்டு உயரம். இதில் கிடக்க குட்டிங்க எல்லாமே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படி பார்த்தாச்சுன்னா இது ஒரு தாய் குட்டி, இது ஒரு செம்மறி பொடிசு. இதில் பொட்டு குட்டிங்க இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு கிடக்கு நிறைய. இதெல்லாம் வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிங்க, கலர் நல்லா இருக்குது, நல்லா நல்லா வளர்றதுங்கெல்லாம் ஒரிஜினல் குட்டிங்க.
நல்லா இருக்குது குட்டிங்க பார்க்கறதுக்கு. கலரும் சூப்பரு, குட்டிகளும் சூப்பராக இருக்குது. இதிலெல்லாம் போலீஸ் பாருங்க, அழகாக படுத்து கிடக்கு பாருங்க. எல்லாம் பொடிசுங்க அழகாக படுத்து கிடக்கு. மொத்தமாக அது பாட்டுக்கு அங்கிட்டு அங்கிட்டு ஓடாமல் எல்லாம் படுத்து கிடக்கு. காலை கட்டி போட்ட மாதிரியே கிடக்கு. ஆனால் காலை கட்டி போடல, நார்மலாக தான் கிடக்கு. இதில் எல்லாம் செங்குட்டி அது இதுன்னு எல்லாம் பொடிசாக இருக்குது. செங்குட்டி எல்லாம் நிற்கி. அப்படி பார்த்தாச்சு அப்படின்னா இந்த செக்ஷனில் இந்த கூண்டில் கிடக்கு பாருங்க. இது எல்லாமே எல்லாம் சைஸ் தான் கிடக்குது எல்லாமே. ஏய், ஒன்று ஒன்று சண்டை போடுது பாருங்க. ஒன்று ஒன்று சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கு. எல்லாமே பெரிய சைஸ் தான் கிடக்குற எல்லாமே. இது பிக் சைஸ் தான். இது பிக் சைஸ் எல்லாம் எல்லாம் செவலை கடை. செவலை கடை எப்படி பார்க்க பாருங்க, எப்படி போத்து கொடுக்குற மாதிரி. இது எல்லாமே வந்து பொட்டை, எல்லாம் பொட்டை குட்டிங்க. அடி பார்த்தாச்சுன்னா இதில் பொடிச்சு பொடிசாக கிடக்கு பாருங்க செம்மறி குட்டி. ஏன்னா எல்லாம் நாட்டுக்குட்டி, எல்லாம் நாடு தான், பொடிச்சு பொடிசாக கிடக்கு. பொட்டு கிராஸு. இது வளர்ப்புக்கு மொத்த மொத்தமாக எடுக்கிறவங்க எடுப்பாங்க. இதுலேயும் பொடிசு தான் கிடக்கு. இதில் கிடக்குறது எல்லாமே பொடிசு தான், பொடி குட்டிங்க, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிங்களாம் கிடக்கு. அப்படி போயாச்சு. இதில் கொஞ்சம் பிக் சைஸு இருக்குங்க. அதில் இதில் கொஞ்சம் பெரிய சைஸுங்களாம் இருக்குது. அந்த கண் சவலை நிற்க பாருங்க. கண் சவலை இருக்கிறதுல சைஸு பெருசு, நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. இந்த குட்டிங்க அந்த அளவுக்கு தெரியலை, ஓட்ஸாக தெரியலை. இதுவும் வெள்ளாடு. வெள்ளாடுங்க அங்கே ஒதுக்கி விட்ருக்காங்க. வாங்கி விட்டதா வியாபாரத்துக்காக தெரியல. புது கயிறாக இருக்குது, வாங்கி விட்டதா தான் இருக்கும். அப்படி இப்படி பார்த்தாச்சுன்னா ரெண்டு போலீஸை தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கி உள்ளே போடுதாங்க. ஆனால் ஓட்டணும் டபக்குன்னு விழுந்துருச்சு. ம் இதில் கிடக்கிறது எல்லாமே பொடிசுங்க, எல்லாம் வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிங்க தான். ஆமாம், இதில் வெள்ளாடை கிடக்கு, செம்மறி கிடக்கு, ரெண்டும் மிக்ஸாக கிடக்கு.
இதில் ஒரு வண்டி என்ட்ரி ஆகுது இல்லை. ஓகே மக்களே, அந்த கூண்டில் அப்படியே போய் பார்க்கலாம். இதில் தான் லோடு இறங்க போகுதுன்னு நினைக்கிறேன். அது ஆமாம், லோடு இறங்க போகுதுன்னு நினைக்கிறேன். இது இந்த வண்டியில் கிடக்க ஃபுல்லாமே செங்குட்டியாக இருக்குது. இதில் கிடக்க எல்லாமே வளர்ப்புக்கு ஏற்ற செங்குட்டியாக இருக்குது. வளர்ப்பு ஏற்ற குட்டியெல்லாம் இருக்கா? இது நல்லா பரவாயில்லைங்க. இது நல்லா நெட்டு உயரம் வரும், இது வளரும். ஒரு சில செங்குட்டிகளை பார்த்தாலே தெரியும் இது வளராது அப்படின்ட்டு. இது பாருங்கள், வெள்ளாடு செக்ஷன். வெள்ளாடு எல்லாம் ஜோடியாக கிடக்கு. இது ஒரு தாயும் குட்டியும், கொடி குட்டி, பிறந்த ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும் போல் தெரியுது. ஆமாம், கொடியாடு நல்லாயிருக்கு கலரு. ஓகே மக்களே, பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பார்க்கலாம். Bye bye.